ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Nakkeeran T N P S C YouTube சேனலில் குரூப் ஃபோருக்கு தமிழ் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி ஃப்ரீயாக டெஸ்ட் பேட்ச் வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு தெளிவாக புரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணுங்கிற டீட்டெயிலை மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பேட்ச் வந்து தமிழில் நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே வரக்கூடிய குரூப் ஃபோரில் எடுக்க ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய Nakkeeran T N P S C சேனலில் டெஸ்ட் பேட்ச் போட்டோன்னா எவ்வளோ ஒர்த்தாக இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வரக்கூடிய குரூப் ஃபோரில் நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே எடுக்க இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய Telegram குரூப்பில் மறக்காமல் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த Telegram குரூப்பில் தான் உங்களுக்கு டெஸ்ட்டு நடக்கும். அதனால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிங்க அப்படின்னா தான் ஸோ கண்டிப்பாக நம்ம அடுத்தடுத்து நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய ஃப்ரீ பேட்ச் போடணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் வரும். ஸோ அதுக்காக கண்டிப்பாக நீங்கள் இந்த ஃப்ரீ பேட்சுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நம்ம அடுத்து இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம Tamil new book, old book, சிறப்பு தமிழ் மூணையுமே பேஸ் பண்ணி தான் கொஸ்டின் எடுக்க போகிறோம். ஆறாவது வரைக்கும், ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய Tamil new book, old book plus சிறப்பு தமிழ் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் இருக்கக்கூடிய சிறப்பு தமிழ்லேருந்து உங்களுக்கு கொஸ்டின் இருக்கும். ஓகேங்களா? இது டெஸ்ட் பேட்ச் பொறுத்த வரைக்கும் சிலபஸ் வைஸில் தான் போகும், புக் வைஸில் கிடையாது, சிலபஸ் வைஸில் தான். மொத்தம் பதினஞ்சு டெஸ்ட்டு நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். அந்த பதினஞ்சு டெஸ்ட்டு யார் சின்சியராக கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களால் வந்து தமிழில் நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே எடுக்க முடியும் வரக்கூடிய குரூப் ஃபோரில். ஓகேங்களா? ஸோ இந்த பதினஞ்சு டெஸ்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் மொதல் டெஸ்ட்டில் எழுபது மார்க் எடுத்தீங்கன்னா கூட நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. அடுத்தடுத்து நீங்கள் எழுபத்தஞ்சி, எண்பது, எண்பத்தஞ்சு, தொண்ணூறுன்னு போகணும். நம்ம கடைசியாக எடுக்கக்கூடிய ஃபுல் டெஸ்ட்டில் கண்டிப்பாக நம்ம வந்து நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே எடுக்க டார்கெட் வச்சுருக்கணும். ஓகேங்களா? நீங்கள் கடைசியாக எழுதக்கூடிய அந்த ஃபுல் டெஸ்ட்லாம் T N P S C எக்ஸாமாக நினச்சி சின்சியராக எழுதுங்க, போதும். ஏன்னா தமிழ் சிலபஸை ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. நீங்கள் இந்த ஃப்ரீ டெஸ்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாலே கண்டிப்பாக உங்களால் நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே எடுக்க முடியும். அதனால் ரொம்ப சின்சியராக எஃபர்ட் போட்டு இந்த ஃப்ரீ பேட்சை அட்டன் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க, அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் ஃபோரில் உங்களால் நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே எடுக்க முடியும். ஓகேங்களா? நம்ம இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா அடுத்து எப்படி நடக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த ஃப்ரீ பேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம பதினஞ்சு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே ஹண்ட்ரட் கொஸ்டின் இருக்கும். ஓகேங்களா? டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு Telegram குரூப்பில் நடக்கும். கொஸ்டின் பேப்பர், ஆன்சர் கீ எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே கொஸ்டின் பேப்பர் பிடிஎஃபாக வந்துடும், ஆன்சர் கீ பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஓகேங்களா? அடுத்து டெஸ்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் Telegram குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். அந்த கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் உங்களுடைய மார்க் எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் அப்டேட் பண்ணணும். ஓகேங்களா? அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே நீங்கள் என்ன ரேங்க்கில் இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ரேங்க்கில் நீங்கள் என்ன ரேங்க்கில் இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கும் போது அது உங்களை அடுத்த டெஸ்ட்டில் இன்னும் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ண உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே நம்ம ரேங்க் லிஸ்ட் கொடுக்கும்போது அதை பாருங்கள், ஓப்பன் பண்ணி நீங்கள் என்ன ரேங்க்கில் இருக்கீங்க, அடுத்த டெஸ்ட்டு நம்ம என்ன டார்கெட் வச்சுருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே நீங்கள் ரேங்க்கில் இம்ப்ரூவ் ஆகிட்டே போகணும். லாஸ்ட்டாக நடக்கக்கூடிய ஃபுல் டெஸ்ட்டில் எல்லாருமே நீங்கள் நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே எடுக்கணும். அதை மட்டும் டார்கெட் வச்சு எடுங்க. நம்ம கொஸ்டின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தரமாக இருக்கும். ஏற்கனவே நம்மளுடைய நக்கீரன் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். நம்ம ஏற்கனவே நிறைய ஃப்ரீ பேட்சும் போட்டிருக்கோம். ஓகேங்களா? அதனால் கொஸ்டின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்கள் எங்கள் பொறுப்பு ரொம்ப ரொம்ப தரமாக ஸ்டாண்டர்டாக எடுக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. ஆனால் படித்து ஒவ்வொரு டெஸ்ட்லுமே உங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு தான். அதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக நடக்கக்கூடிய ஃபுல் டெஸ்ட்டில் நீங்கள் வந்து கண்டிப்பாக எல்லாருமே நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே எடுக்கணும். அதுக்கு நீங்கள் அந்த ஒவ்வொரு யூனிட்லேயும் நடக்கக்கூடிய அந்த டெஸ்ட்டை ரொம்ப எஃபர்ட் போட்டு சின்சியராக படிச்சிங்க அப்படின்னா தான் லாஸ்ட்டாக நடக்கக்கூடிய ஃபுல் டெஸ்ட்டில் உங்களால் நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே எடுக்க முடியும். இங்கே இதில் நீங்கள் நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் ஃபோரில் T N P S C எக்ஸாமில் நீங்கள் நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே கண்டிப்பாக எடுப்பீங்க. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா கொஸ்டின் நம்ம T N P S C எப்படி செட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் செட் பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் கரெக்டாக கொஞ்சம் நம்மளுடைய ஃப்ரீ பேட்சை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ஃப்ரீ பேட்சில் மொத்தம் நம்ம பதினஞ்சு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். இது எல்லாமே உங்களுக்கு Telegram குரூப்பில் தாங்க நடக்கும். அந்த Telegram group link வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Test schedule இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் நமக்கு அடுத்தடுத்து நிறைய ஃப்ரீ பேட்ச் போடணுங்கிற ஒரு மோட்டிவேஷன் வரும். அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? Test schedule download பண்ணிக்கோங்க. Telegram group link இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம அந்த ஷெடியூலை பார்க்கலாம். ஷெடியூலை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். லாஸ்ட்டாக ரெண்டு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். அதுக்கு முன்னால் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டுமே நம்ம ரெண்டாக பிரிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு மூணு யூனிட்டை, ஓகேங்களா? அடுத்து நாலாவது யூனிட்டு, அஞ்சாவது யூனிட்டு, ஆறாவது யூனிட்டில் ஒரே டெஸ்ட்டு தான் இருக்கும். அடுத்து ஏழாவது யூனிட்டை நாலு டெஸ்ட்டாக பிரிச்சிருக்கோம். ஓகேங்களா? இது ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் என்ன டாபிக், அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் இந்த ஷெடியூல் கூடயே இருக்கும். ஸோ இந்த ஷெடியூலை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் ரெண்டு பேஜ் மட்டும் பார்த்துட்டு வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் பார்க்காம விட்றாதீங்க. ஃபுல்லாக பாருங்கள். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே என்ன டாபிக், அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிற அந்த வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் இந்த ஷெடியூல் கூட உங்களுக்கு டீட்டெயிலாக இருக்கும். ஸோ இதை ரெஃபர் பண்ணி நீங்கள் ஃப்ரீ டெஸ்ட்டுக்கு படிச்சிங்கனாலே போதும். ஓகேங்களா? நாங்கள் ஃப்ரீ டெஸ்ட்டுக்கு மெட்டீரியல் எதுவும் கொடுக்க மாட்டோம். ஓல்டு புக்கான பிடிஎஃப் வேணால் உங்களுக்கு குரூப்பில் ஷேர் பண்ணுறோம். ஏன்னா ஓல்டு புக் வந்து நிறைய பேர்த்துக்கிட்ட இருக்காது. புதிய புத்தகம் எல்லோரும் கண்டிப்பாக வாங்கிருங்க. ஏன்னா புதிய புத்தகம் நீங்கள் வாங்காமல் group four எக்ஸாம் கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியாது. நீங்கள் பிடிஎஃபாலாம் வச்சு ரொம்ப நேரம் படிக்க முடியாது. ஓகேங்களா? அதை அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது புதிய புத்தகத்தை கண்டிப்பாக வாங்கிடுங்க. அதற்காக நீங்கள் பணம் செலவழிக்கிறதை யோசிக்காதீங்க. ஓகேங்களா? பழைய புத்தகம் நாங்கள் உங்களுக்கு பிடிஎஃபாக ஷேர் பண்ணுறோம். ஏன்னா அது எல்லா பக்கமும் கிடைக்கிறது இல்லை. ஓகேங்களா? ஸோ இந்த ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் படிக்க வேண்டிய வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் தெளிவாக இருக்கும், இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே நம்ம ரேங்க் லிஸ்ட் எதுக்காக விடுறோம் அப்படின்னா, நீங்கள் அடுத்தடுத்த டெஸ்ட்டை வந்து உங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், அதுக்காக தான் விட்றோம். ஸோ அதை நீங்கள் கண்டினியூவாக ஒரு டெஸ்ட்டில் நீங்கள் எழுபத்தஞ்சு மார்க் எடுக்கிறீங்கன்னா அடுத்த இதில் எண்பது, எண்பத்தஞ்சு, மினிமம் ஒரு அஞ்சு மார்க்காவது நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உங்களை முயற்சிக்கணும். ஓகேங்களா? ஸோ ஒரு சில டெஸ்ட்டு கொஷின் டஃப்பாக இருந்தால் மார்க் குறையலாம். ஆனால் அதுக்கு அடுத்த டெஸ்ட்டு உங்களை இம்ப்ரூவ் பண்ணி அஞ்சு மார்க்குங்கிறத பத்து மார்க்காக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? லாஸ்ட்டாக நடக்கக்கூடிய ஃபுல் டெஸ்ட்டை நீங்கள் ஒரிஜினல் Tnpsc எக்ஸாமாக நினச்சி எல்லாருமே நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் ஃபோரில் எல்லாருமே நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே எடுக்க முடியும். ஸோ அந்த ஃப்ரீ பேட்சை நாங்கள் ரொம்ப எஃபர்ட் போட்டு எடுக்கிறோம். ஸோ நீங்களும் ரொம்ப எஃபர்ட் போட்டு கண்டிப்பாக படிங்க. கண்டிப்பாக இந்த பேட்சில் இருக்கக்கூடிய எல்லாருமே நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே வரக்கூடிய குரூப் ஃபோரில் எடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஸோ அதற்கான முழு எஃபர்ட்டும் நாங்கள் போடுவோம். கண்டிப்பாக நீங்களும் போடுங்க. நன்றி, வணக்கம்.